அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 7346வது நிகழ்வு துவங்குறது. இந்த நிகழ்வு திருக்குறள். திருக்குறள்ல வந்து நாம் சிந்திக்க இருப்பது 888வது திருக்குறள். குறிப்பாக உட்பகை என்ற அதிகாரத்தில் 8வது திருக்குறளை சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வை இணைய வழியாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு இந்த திருக்குறள்: அறம் பொருத பொன்போல தேயும், அறம் பொருத புண்போல தேயும், உரம் பொருது உட்பகை உற்ற குடி என்று வள்ளுவர் பேசுகிறார். அறம் பொருத என்பது இங்கே பயன்படுத்தக்கூடிய பொன், அதாவது எவ்வளவு விலை உயர்ந்ததாக, உலகத்திலேயே விலை உயர்ந்ததாக பார்க்கப்படக்கூடிய தங்கத்தின் மீது பட்டாலும் தங்கம் தேயும். இரும்பாக இருந்தாலும் எந்த உலோகமா இருந்தாலும் விலை உயர்ந்த பாதுகாப்புடைய தங்கமே ஆனாலும் இந்த தங்கம் தேயும். அறம் தேய்க்க பொன் போல, தங்கத்தை போல தேயும். அதுபோல உரம் பொருது, அதாவது உறவில் அது உட்பகை பொருந்தும் போது, உட்பகை வரும்போது உரம், அதாவது உறவு தேயும் என்று வள்ளுவர் பேசுகிறார். அதாவது அறம் ஒரு தங்கத்தின் மீது படும்போது எப்படி அது தேயுமோ, எப்படி அது தன்னுடைய எவ்வளவு சிறந்த பொருளாக இருந்தாலும் எவ்வளவு முக்கியமானதாக இருந்தாலும் அது அழிந்து போகுமோ, அதுபோல உட்பகை உற்ற குடும்பம், உட்பகை உற்ற கட்சி, உட்பகை உற்ற நிறுவனம், உட்பகை உற்ற குழு அழிந்து போகும் என்று வள்ளுவர் பேசுகிறார் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். உட்பகையினால்தான் பல்வேறு சீர்கேடுகள் நடந்திருக்கிறது. உட்பகையினால்தான் பல சாம்ராஜ்யங்கள் அழிந்திருக்கின்றன. உட்பகையினால்தான் பல்வேறு குழுக்கள் தோல்வியுற்று இருக்கின்றன. பல படைகள் தோற்றதற்கு காரணம் உட்பகை என்பதை சொல்லி இந்த சிந்தனையை நிறைவு செய்கிறேன்.